அருணுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ அருண் வந்து அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து உண்மை வெளியே வந்துருச்சு. அருண் வந்து ஒரு உண்மையை மறைச்சிருந்தாரு. அது என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும்தான் ஏதோ காப்பாத்தின மாதிரியும் அந்த அம்மாவை நம்ம முத்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாத மாதிரியும் முத்து சும்மா கூட இருந்தார் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த அம்மாவே வந்து எல்லா உண்மையும் மீடியா முன்னாடி போட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண்குமார் தான். அருண்குமார் பொய் சொன்னார் அப்படின்ற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்துருச்சு. ஸோ போலீஸும் செம்ம ஷாக்கு. அது போக அருண்குமாருக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, ஏன்பா இப்படி பண்ணியிருக்க, மக்கள் வந்து நமக்கு ஒரு உதவி பண்ணாங்க அப்படின்னா அதை முதல்ல வெளியே சொல்லணும், அப்பதான் மக்களுக்கு வந்து தெரிய வரும். நம்ம வந்து போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்க நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா நடத்துவாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரிய வரும். ஆனால் நீ பண்ண வேலையால் இப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா, மக்கள் நம்மளே எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம மேலே கோவத்தில் இருக்காங்க, நம்ம வந்து பொய் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்கம்மா, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அருண் கூட அவர் சண்டை போடுறாரு. அது மட்டும் கிடையாது, எப்படியாவது தப்ப நீ தான் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அருண் என்ன பண்ண போறாரு? ஏன்னா அருணுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த இடத்துல முத்து கிட்ட தான் போய் அவர் நின்னாகணும். ஏன்னா முத்து மட்டும்தான் இப்போதைக்கு அவரால் ஹெல்ப் பண்ண முடியும், முத்து நினைச்சா மட்டும்தான் அருணை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வந்து நிற்குது. ஸோ முத்து என்ன செய்ய போறாரு? ஏன்னா அருண்குமார் மாதிரி முத்து கிடையாது. அருண்குமார் ஒரு செல்ஃபிஷ், அருண்குமார் வந்து ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆரம்பத்தில் நான் கூட சரி அருண்குமார் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நடக்கிற சம்பவங்கள், நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அருண்குமார் உண்மையிலே ஒரு செல்ஃபிஷான ஒரு மனுஷன் அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அருண்குமார் நினைச்சிருந்தா இந்த இடத்துல எனக்கு முத்தும் ஹெல்ப் பண்ணாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம், ஏன்னா முத்து மட்டும்தான் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி இங்க யாரும் சொல்ல சொல்லலை, முத்தும் ஹெல்ப் பண்ணாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஏதோ தான் தான் அந்த விஷயத்தை பண்ண மாதிரியும் தனக்கு பின்னாடி யாருமே இல்லாத மாதிரியும் அவர் வந்து பீத்திக்கிட்டாரு. ஸோ அதனால இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறார் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். சரிங்க, இது இப்படி இருக்க அண்ட் இன்னைக்கு எபிசோட் ஆனது சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து பண்ண விஷயத்தை வந்து பாராட்டுறதுக்காக அந்த அம்மா அவரோட ஹஸ்பண்ட் அவங்க எல்லாரும் வந்து முத்துவை பாராட்டுறாங்க. அது விஜயாவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, பரவாயில்ல இவனும் நம்ம பையன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரௌடாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் சீக்கிரமே அவங்க மனசு மாறுமா, முத்து அவங்க ஏற்றுக்குருவாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோட தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கிட்டு ஒரு பயங்கரமான பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது ஆன்ட்டி, விஜய் ஆன்ட்டி தான். ஸோ அப்போ அவங்கள ஏதாவது சமாளிக்கணும், அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு மந்திரம் தந்திரம் பூஜை சாமியார் இந்த விஷயத்தை வச்சு மட்டும்தான் அவங்கள வந்து நம்ம பக்கம் கொண்டு வர முடியும். அப்போ அதுக்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி இறங்கியிருக்காங்க. நிச்சயமா அதில் அவங்க ஜெயிக்க தான் போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மனோஜ் வந்து ஆரம்பத்தில் அம்மா சொல்ற விஷயத்தை தான் கேட்பேன் கேட்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ மனோஜே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எங்க அம்மா சொன்னா நான் கேட்க போறது கிடையாது, நான் இந்த முறை ரோஹிணி பக்கம் தான் நிற்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதுதாங்க இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிட்டாங்க. ஏன்னா மனோஜ்ட்ட ஆல்ரெடி அவங்க பேசிட்டாங்க, நான் இந்த மாதிரி ஒரு சாமியாரை வச்சு எப்படி உங்கள் அம்மா வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேனோ நான் அந்த மாதிரி வழிக்கு கொண்டு வந்துடுவேன். சப்போஸ் நீ எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா அல்லது உன்னோட உதவி எனக்கு தேவைப்பட்டா நீ சப்போர்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட சொல்ல, மனோஜும் சரி ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ நேர ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா பார்வதியை பார்க்கறதுக்காக போறாங்க. ஏன்னா இவங்களுக்கு உதவி செய்யற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா பார்வதி தான். அப்போ பார்வதியை பார்த்து அழுகுறாங்க. அவங்களோட கண்ணீரை வச்சு தான் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்த்து அழுகுறாங்க. எங்களை வந்து விஜயா சேர்ந்து வாழ விட மாட்டாங்க, எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து எங்களை பிரிக்கணும்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏற்கனவே விஜயா இந்த விஷயத்தை வந்து பார்வதி கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்றது பார்வதிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதி சரிம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமே முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்றாங்க. அப்போ ரோஹிணி வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. இல்ல நிச்சயமா அந்த பிரச்சனை முடியாது, எங்க அத்தை வந்து எப்படியாவது எங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப பார்வதியும் இருந்துகிட்டு ஆமாம்மா நீ சொல்றது சரிதான், விஜயா பலமுறை என்கிட்டே சொல்லியிருக்கா, சீக்கிரமே ரோஹிணியை வெட்டி விட்டு வேற யாரு அந்த நீத்துவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தீங்களா பாத்தீங்களா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு ஆண்டி, எப்படியாவது என் வாழ்க்கையை காப்பாத்துங்க ஆண்டி, எனக்கு மனோஜ் முக்கியம், மனோஜுக்கு நான் முக்கியம் ஆண்டி அப்படின்ற மாதிரி அழுது கூப்பாடு போட, இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களும் மனசு இறங்கிறாங்க. சரி வா சொல்றதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தாராளமா மனசு இறங்கிட்டு சரிம்மா இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஒண்ணு இல்லை ஆண்டி, அன்னைக்கு ஒரு சாமியார் வந்தார்ல அவர்கிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு சில ஐடியாவை அவங்க கிட்ட ரகசியமா சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கல அப்படின்னா விஜயாவோட உயிருக்கு ஆபத்து, விஜயாவுக்கு அடுத்தடுத்த பிரச்சனை வரும், அது மட்டும் கிடையாது மனோஜோட கடையும் அடுத்தடுத்து லாஸை சந்திக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல வைங்க. நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பூசாரி கேட்பாரு, அந்த சாமியார் கேட்பாரு, அதை வச்சு ஆன்ட்டியை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு ஐடியா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பார்வதியும் அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே பண்ண சொல்றா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் பண்ண சொல்றா அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா சாமியார்ட்ட ஃபோன் பண்ணி, சாமி நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும் சாமி, இந்த மாதிரி ஒரு பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது, ஒரு பொய் சொல்றதால ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்து காப்பாற்றப்பட்டா நல்லது தானே சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்ட்ட பேசிடுறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு விஷயத்த பண்ண சொல்றீங்க, நான் பண்ண மாட்டேன்னா சொல்ல போறேன், ஓகே நான் பண்ணிடுறேன் தாராளமா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. ஸோ ரோஹிணிக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா ரோஹிணி ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமே மனோஜ் கூட பேசுறதுக்கு நம்ம விஜயாவே சம்மதிக்க போறாங்க. அதுக்கான எல்லா வேலையும் பக்காவா பண்ணிட்டாங்க. சரி இப்போ சாமியார்கிட்ட சொல்லியாச்சு, அடுத்து யார்கிட்ட சொல்லணும், விஜயா கிட்ட சொல்லணும் இல்லையா? ஸோ விஜயாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி விஜயா விஜயா அந்த சாமியார் வந்திருக்காராம், ஒரு முக்கியமான பூஜை இருக்குதான், ஒரு முக்கியமான பரிகாரம் இருக்குதான், அவர் வந்து குறிப்பாக சொல்லுவார், நீ வர்றியா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அப்போது மனோஜுக்கு வந்து இவங்க வந்து ஆரம்பத்தில் இப்படி சொல்லும் போது விஜயா வரல அப்படின்னு சொல்ல, அப்போது மனோஜுக்கும் நீத்துக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதாவது நீ வருவல அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த விஷயத்த சொன்னால் போதுமா, அவங்க கிளம்பிட மாட்டாங்களா? ஆமாம் அதுவும் சரிதான். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்குமா என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இவங்களோட எண்ணமெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்களேன். எப்படியாவது மனோஜ் ரோஹிணியை பிரிக்கணும், பிரிக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா ரோஹிணி அப்படிப்பட்ட ஆள் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் விஜயாவும் நல்லவங்க சொல்லிட முடியாது, அவங்களும் எவ்வளோ கேவலமானவங்க அப்படின்றத இந்த இடத்துல வந்து அவங்க நிரூபிக்கிறாங்க. அப்போ இப்படி சொன்னவும் அவங்க ஓகே பார்வதி நம்ம கண்டிப்பாக போய் அது என்ன ஏது அப்படின்றத கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. பார்வதியும் வா வா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா பார்வதிக்கு நல்லாவே தெரியும் அவங்க போட்டிருக்கிற பிளான் வந்து என்ன பண்ண போறாங்க எப்படி பண்ண போறாங்க அப்படின்ற பிளான் முதற்கொண்டு எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்களோட ஒவ்வொரு ஆட்டமும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப நீங்கள் நினைக்கிற மாதிரி சீரியஸாலாம் இருக்காது. ஸோ ரொம்ப ஃபன்னாக தான் போக போகுது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சீரியஸாலாம் போகும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக காமெடியாக தான் போக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இப்போ நம்ம விஜயா வந்து கிளம்பிட்டாங்க. ரோஹிணி பிளான் போட்ட பிளான் வந்து பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அங்கிட்டு முத்து அந்த செயின் எடுத்துட்டு மீனாக்கு வந்து கூப்பிட்டுட்டாரு. கூப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் இவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியல, எங்க சுத்தினாலும் இவர்கிட்டே போய் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரும் மாறி மாறி ரெண்டு பேரும் விடாம அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு தடவை சண்டை போட்டாங்க, ஒரு தடவை விட்டுட்டு போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு மீண்டும் மீண்டும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ரொம்பவே காமெடியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கே இல்லாமல் தான் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, அதை வந்து யாருக்குமே சொல்லாமல் இவர் மட்டும்தான் பெரிய வந்து அர்கியூமெண்ட், இவர் தான் எல்லாமே பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பேர் வாங்குவாராம். உடனே முத்து வந்து பின்னாடியே வந்து நிற்பாராம். ஸோ சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயம் தாங்க கதைக்களம் அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அடி வெளுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி ஒவ்வொரு விஷயமும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ தானே முத்து களமிறங்கிறாரு களமிறங்கியிருக்காரு. இவ்வளோ நாள் வரைக்கும் முத்து வந்து எந்த ஒரு விஷயமும் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சதே கிடையாது. இப்போ அந்த செயினை கொண்டுட்டு போய் நம்ம அருண் கிட்ட காமிக்கிறார். பாத்தியா, நீ வந்து உன்னோட நடிப்புக்கு ஏதாவது நடக்கும்னு நினச்ச, ஆனால் நீ நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை, நான் நினச்ச விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கர்வப்பட்டுக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா வந்து அருண் அசிங்கப்பட்டார் இல்லையா, அதனால முத்துவுக்கு வந்து கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். முத்து அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அருண் நினச்சிக்கிட்டு இருந்தார். பார்த்தா அருண் வந்து இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. ஸோ என்ன செஞ்சு எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி மீனாக்கும் தெரியல. அண்ட் அது போக நம்ம சீதாவுக்கும் தெரியலை. ஏன்னா சீதா வந்து எப்படியாவது ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும், ஒன்றா தான் சேரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தான் இருக்குது. இவங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறையா மாற்றி மாற்றி நடக்குது. அப்படின்றதுனால எல்லாமே பிரச்சனையில தான் போய் முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் மேலும் பிரச்சனை தொடர்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முடிவுக்கே வராது. அடுத்தடுத்து வந்து பெரிய பெரிய ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து சீக்கிரமே முடிச்சு வைக்கணும் அப்படின்னு தான் சீதாவும் நினைக்கிறாங்க, நம்ம மீனாவும் நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஏன்னா சீதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா என் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தியிருப்பார்ல, எங்கள் அப்பா ஒரு வேளை இருந்திருந்தார் அப்படின்னா என்னோட ஆசையை நிறைவேற்றிருப்பார்ல, ஒருவேளை எங்கள் அப்பா இருந்திருந்தார் அப்படின்னா எனக்கு என்ன சுச்சுவேஷன், எனக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டிருப்பார்ல, இப்போதான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்பா இல்லாத ஒரு விஷயத்த, அப்பா இல்லாத ஒரு ஃபீலை வந்து நான் இப்போ தான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்லி மீனாவையும் வேலை பார்க்க வச்சுட்டாங்க. ஏன்னா மீனா வந்து இந்த விஷயத்துல பெரிய பெருசாக இன்வால்வ் ஆகாமல் இருந்தாங்க. இப்போ மீனாவும் இன்வால்வ் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. ஏன்னா தங்கச்சி ஆசைப்பட்ட வாழ்க்கை இல்லையா, ஸோ அதை எப்படியாவது அவளுக்கு பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அருண்குமாரோட நடவடிக்கை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போவாது மீனாவுக்கு புரிய வரணும். ஏன்னா முத்து வந்து ஏன் இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறார் அப்படின்னா, இப்போ அந்த அம்மா அந்த ஐயா அவங்க ரெண்டு பேரும் வந்து இவர் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அருண்குமார் மீனா கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னார்? அது இப்போ அருண்குமார் ப்ராடு தானே, இந்த விஷயத்திலே கண்டுபிடிச்சிடலாம் அருண்குமார் வந்து ஒரு ப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வந்து எனக்கு வந்து கூட நின்னாரு. மீனாவை பார்த்து முத்து சொல்லும், அதாவது அருண்குமார் சொல்லும்போது முத்து என் பக்கத்தில் கூட தான் நின்னாரு, நான் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த தோரணையில தான் சொன்னார். மீனாவும் அப்படியே அவராக ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்கில் தான் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துலையாவது மீனா அருண்குமாரோட உண்மையான குணம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டா தான் இதுக்கப்புறம் கதை நல்லா இருக்கும். அண்ட் அருண்குமார் முதல்ல திருந்தணும். அருண்குமார் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் தான். எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு எதுக்கும் எந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கிறது கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. பார்ப்போம் அருண்குமார் இதுக்கப்புறமாவது திருந்துறானா இல்லை அப்படின்னா அதற்காக வருந்துறானா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.